சக்கரை, என் சக்கரை தண்ணி, என் சமத்து குட்டி.
நம்மள எதுக்கு கூப்பிடுறேன்?
உம்மா, உம்மா, உம்மா.
ம்
வண்டியில எதுல ஓடுதுன்னு கேளுங்களேன்.
ஏனே வண்டிலாம் எதுலண்ணே ஓடுது?
சும்மா கேளுங்க, வண்டியில எதுல ஓடுது? ரோட்ல தான்.
ம் ம்
அண்ணே அண்ணே திருப்பி அதே கேள்வி கேளுங்களேன்.
அண்ணே வண்டிலாம் எதுலண்ணே ஓடுது?
டயர்ல தான்.
ம்
செம்ம ஜோக்கா இருக்குல்ல.
ம் ஆ வேணாம்ண்ணே.
திருப்பி கேளுங்களேன். அண்ணே கேளுங்கண்ணே, சும்மா கேளுங்கண்ணே.
அண்ணே சும்மா உட்காருங்கண்ணே. சரி வண்டி எதுலண்ணே ஓடுது?
டீசல்ல தான்.
இப்போ எதுக்குண்ணே உட்காந்து பக்கத்துல இந்த மாதிரி காமெடியா பண்ணிக்கிட்டு வரீங்க?
சும்மா ஜோக் அடிச்சுட்டு வந்தா உங்களுக்கு ஒரு கலகலப்பா இருக்கு, தூக்கம் வராதுல்ல.
ரோகுமா தூக்க விடாம வர்றது ரொம்ப முக்கியம்.
ஆ ஆமா.
ஆமா டிரைவர் தூங்கிட்டா கொண்டு போய் வண்டியை விட்டுருவாங்க. ஆனா இந்த மாதிரி காமெடி அடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வெக்ஸ் ஆகி போய் இந்த மாதிரி லாரிக்குள்ள விட்டேன்னு வச்சுக்கோங்க, அது குடும்பமே அழிஞ்சு போயிடும்.
ஆ வேணாம் வேணாம்ப்பா, வேணாம்.
அது ரொம்ப டேஞ்சர். அதனால அந்த மாதிரி காமெடி பண்ணாதீங்கண்ணே.
சரி பண்ணல பண்ணல பண்ணல.
பண்ணாது பண்ண அதெல்லாம் டிவியில பண்றதோட நிறுத்தி.
துபாயில நம்ம இருந்த ரேஞ்சுக்கு இங்க பெரிய மனுஷன் பேசுறப்ப உனக்கு வேடிக்கை. ராஸ்கல் வேடிக்கை பாக்குறீங்க. பிச்சு இந்த பக்கம்.